ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நான் மட்டன் குழம்பு வைக்க போறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் காய் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கேன். இது வந்து அப்படியே வதக்கலாங்க. வதங்கிட்டோம். வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு இஞ்சி போட்டுக்கலாம். வதக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இப்போ வாங்க ஓரளவுக்கு வதங்கியிருக்கோம், பார்க்கலாம். பார்த்தீங்களா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டதுக்கு அப்புறமா மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க வதங்கினதுக்கு அப்புறம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு மீன் வறுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் மீன் வறுத்துட்டு இருக்கேங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறினதுக்கு அப்புறமா அது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ள மீன் வறுத்துக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன், தெரியுதுங்களா? தேங்காய் கூட வெங்காயமும் தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மீனை திருப்பிக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வேகட்டுங்க. இப்போ வாங்க மீன் வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
இப்போ நான் வந்து பக்கத்து அடுப்பில் போட்டுக்கிறேன். ஏன்னா மசாலா நான் அரைச்சிட்டேன், அதனால அதில் வந்து நான் மீனை வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணதுமே உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன்ல. இப்போ அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க தட்டை. கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாங்க, கொதிக்கட்டும். இப்போ வாங்க குழம்பு கொதிக்குதான்னு பார்க்கலாம். குழம்பு கொதிச்சுட்டுங்க. ஆமாப்பா, என்னடா இவ்வளோ ஸ்மெல் வருது. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. பாருங்க, மட்டன் தேங்காய் எல்லாமே தெரியுது, கறியெல்லாம். ஓகே, இப்போ இது தாளிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும் சிம்ல. அதுக்கப்புறமா தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டு இருக்கு. கருவேப்பிலை இத்தனையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதில் உப்பு ஊற்றி விட்டுடலாம்.
வெங்காயம் மட்டும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றி விட்டுலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க. இதே மாதிரி மட்டன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் சொல்லுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.